ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் 24ஆம் தேதி கிரக நிலைகளின் அடிப்படையின்படி சில பல விஷயங்கள்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், மேலும் நவம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கும்பராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் சனிக்கிழமை தோறும் சனி பகவானை நினச்சி விரதம் இருந்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவானுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய Murugan astro சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கும்பராசி என்பவர்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஜோதிடத்தில் 11வது இடத்துல வரக்கூடிய ராசி தான் கும்பம். சனி பகவான் ஆளக்கூடிய கும்பராசியை சேர்ந்தவங்க எந்த விஷயத்திலையும் தீவிரமாகவும் ஆழமாகவும் இறங்கி செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எதையும் சரியாக புரிந்து கொண்ட பிறகே பெரிய முடிவுகள் எடுப்பாங்க. இவங்க காற்று ராசி அப்படிங்கிறதுனால பல நேரத்தில் நிலையற்ற மனநிலை கொண்டவங்களாக இருப்பாங்க. மேலும் இவங்களுடைய குணம் அப்பொழுதுக்கு அப்பொழுது மாறிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சனி பகவான் ஆளக்கூடிய கும்ப ராசியினர் நிலையற்ற மனநிலை கொண்டவங்களாக இருப்பாங்க. இருந்தாலும் கூட இவங்க குடும்பம் மற்றும் பணியிடத்தில் ஓரளவு ஆளுமை திறன் கொண்டவர்களாக காணப்படுவாங்க. இவங்க கிட்ட கற்பனை மற்றும் தொலைநோக்கு பார்வை அதிகமாகவே இருக்கும். மேலும் தங்களின் வார்த்தை மற்றும் செயலில் உறுதியாக இருப்பாங்க. அதனால் எந்த ஒரு முடிவை எடுத்தாலுமே அதை எப்பேற்பட்டாவது நிறைவேற்றிடுவாங்க. நீதிபதியான சனி பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால நீதி சட்டம் சார்ந்த விஷயத்தில் சரியாக நடந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையை ஒழுங்கான முறையில் நடத்த விரும்புவாங்க. தங்களுடைய பொருட்களை மிக கவனமாக பார்த்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியை சேர்ந்தவங்க அறிவாளிகளாகவும் புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் செயல்படக்கூடியவங்க. கும்பராசியில் சேர்ந்தவங்க எதையும் ஆழமாக யோசிக்கக்கூடியவங்க. ஞாபக சக்தி இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். பிறரிடம் நேசமாக நடந்து கொள்வாங்க. வெளிப்படையாகவும் பேசக்கூடிய இவர்களிடம் கருணை உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். மேலும் பேராசையும் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். பிறருக்கு உதவ எப்பயுமே இவங்க தயார் நிலையிலே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இவங்க வாழ்க்கை தத்துவத்தை உணர்ந்து செயல்படக்கூடியவங்க. மேலும் அவங்களுக்கு அதாவது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு புத்தகம் வாசிப்பது மற்றும் எழுதுவதில் விருப்பம் அதிகமாக இருக்கும். இவங்க லட்சியத்தன்மை கொண்டவங்க. தங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க நினைக்கக்கூடியவங்க.
அது மட்டும் இல்லாமல் கும்பராசியை சேர்ந்தவங்க எந்த வேலை அல்லது தொழில் செய்தாலுமே அதில் வெற்றி பெற கடின உழைப்பு மேற்கொள்வாங்க. சனியின் தாக்கம் அதிகமாக உள்ள இந்த ராசியை சேர்ந்தவங்க நீதித்துறையிலும் நீதிபதிகளாகவும் ஆசிரியர், ஆராய்ச்சியாளர்கள், வணிகஸ்தாரர்கள் சிறப்பான செயல்பாடு பணியில் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய துறையில் உயர் அதிகாரிகளாக விளங்கக்கூடிய வாய்ப்பு இவங்க கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய துணையின் முயற்சிக்கு மற்றும் ஆசைகளை நிறைவேற்ற முயற்சி செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்களாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டம் நட்சத்திரத்தின் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், சதயம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ராசிக்கான பஞ்சபூத உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா காற்று அப்படின்னு சொல்லப்படுது. கும்பராசிக்கான அதிபதி சனி பகவான். கும்பராசினர் கடின உழைப்பாளிகள் மற்றும் ஆழ்ந்த சிந்தனையாளர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு என்ன விதமான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் கும்பராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கும்பராசிக்கு சனி பகவான் தான் ராசிநாதன். அவர் வக்ரகதியில் இருந்தாலுமே பல்வேறு பிரச்சனைகள் வந்திருக்கும். உத்தியோகத்தில் பணி சுமை அழுத்தம் அதிகமாக இருந்திருக்கும். மனதில் குழப்பங்கள் நிறைய இருந்திருக்கும். குடும்பத்திலையும் சரி சமூகத்திலையும் சரி உங்களுடைய பேச்சுக்கு எதிர்ப்புகள் எழுந்திருக்கும். மேலும் சனி வக்ர நிவர்த்தியால் அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு விலக போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்து வந்த மனசு தாபங்கள் தீர்ந்து மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணம் கொடுக்கல் வாங்குதல் பிரச்சனை தீரப்போகுது. பழைய பாக்கிகளை வசூல் செய்வீங்க. ரத்த அழுத்தம், சர்க்கரை போன்ற பிரச்சனைகள் சரியாகி ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய நிலம், வீடு போன்ற சொத்து வாங்குவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக அமைய போகுது. பொருளாதாரம் மேம்படும். சமூகத்தில் பெரிய மனிதர்களின் தொடர்பும் கிடைக்கும். தொலைதூர தொடர்புகளால் ஆதாயமும் கிடைக்கப்பெற்று இந்த சனி வக்ர பயிற்சிக்கு பிறகு கும்பராசிக்காரங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி வக்ர நிவர்த்தியாக பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே இதனால் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியம் அனைத்தும் சீராகுங்க. பம்பரமாய் சுழன்று பணி செய்வீங்க. மந்த நிலை மாறி மகிழ்ச்சியான நிலை கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வீட்டில் சுப காரியங்கள் அப்படிங்கிறது சொன்ன தேதியில் கரெக்டாக நடக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6வது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் குரு. அங்கனம் தன லாபாதிபதியான குரு பகவான் கார்த்திகை 2ஆம் தேதி முதல் வக்கரமும் அடைஞ்சிருக்காரு. இது உங்களுக்கு நல்ல காலம் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால தனவரவுல தடைகள் வரும். புதியவங்களை நம்பி பொறுப்பை ஒப்படைக்க ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். அதனால உங்கள் வேலையை நீங்களே பாருங்க. புதிதாக யாருக்கிட்டையும் உங்களுடைய வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா திடீர் திடீரென மாற்றங்கள் வரும். இது போன்ற நேரத்தில் வியாழக்கிழமை அன்னைக்கு தோறும் விரதம் இருந்து குரு பகவானை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கும்பராசிக்காரங்களுக்கு நல்லது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும் நேரத்தில் செவ்வாய் மற்றும் சூரியனோடு இணைகிறாரு. எனவே இதனால் சுக்கிரமங்கல யோகம் உருவாகுது. அந்த யோகத்தால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளின் கல்யாண சம்பந்தமாக எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி கைக்கூடி வரும். பெற்றோரின் மணி விழா, முத்து விழா, பவள விழா போன்றவை நடைபெறும் சூழ்நிலை உண்டாக போகுது. ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவோடு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனையில் இருந்து விடுபட்டு வருவீங்க. மேலும் கார்த்திகை 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ல போறாரு. உங்க ராசிக்கு 3 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்துல நல்ல நல்ல நேரங்கள் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. என்னைக்கு குறைந்த விலையில வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்று லாபத்தை கொடுக்கும். இதனால ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் புதிய கூட்டாளிகள் வந்து இணைவாங்க. தள்ளி சென்ற ஒப்பந்தங்கள் தானாகவே வரும். அரசு வழியில சலுகைகள் நிறையவே கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துல நிறைவு கிடைக்கும். உடன்பிறப்புகளின் திருமண விழாக்களை முன்னின்று நடத்தி வைத்து மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. மேலும் கார்த்திகை 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் வராரு. உங்க ராசிக்கு 5 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் புதன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்துல அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துறாரு. இதனால உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அரசு வழியில எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும். உத்தியோக முயற்சி பலன் கொடுக்கும். ஊர் மாற்றம், வீடு மாற்றம் பற்றி யோசிப்பீங்க. தொழில பழைய கூட்டாளிகளை விலக்கிவிட்டு புதிய கூட்டாளிகளை இணைத்து கொள்ள முன் வருவீங்க. உறவினர்களுடைய பகை நீங்கும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்ப்புகள் நீங்க போகுது. நினைத்ததெல்லாம் நடக்க போகுது. வியாபார ரீதியாக பார்த்தோன்னா வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஒரு தொகை செலவழிந்த பிறகே அடுத்த தொகை உங்கள் கைக்கு வரும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கும். கலைஞர்களுக்கு எண்ணங்கள் நடக்கும். மாணவ மாணவிகளுக்கு போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக நிச்சயமாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 24, 30 மற்றும் டிசம்பர் 1, 4, 5. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் கரு நீலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம கும்பராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் நவம்பர் 24ஆம் தேதிக்கு பிறகு சில பல முக்கியமான விஷயங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய Murugan astro சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.